Hi viewers, welcome to Om Sai real estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து நம்ம கிணத்துக்கடவு லொகேஷன் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான 1.75 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. நீங்கள் வந்து லேண்டு வந்து 1 to 2 acre பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆற்று தண்ணீர் பாசனத்தோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு ஆற்று மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது ஆறு அப்படிங்கிறது என்ன சொல்கிறேன்னா நீரோடையத்தை மென்ஷன் பண்ணுறோம். நீரோடை மேலேயே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. நல்ல தண்ணீர் வசதி உங்களுக்கு. ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. ஆற்றுல எப்பவுமே வந்து தண்ணீர் எப்பவுமே வந்து இருக்குங்க. மழை அப்படின்ட்டு இல்லை, என்ன டைம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் இருக்கும் உங்களுக்கு. என்ன ரீசன்னா நம்ம தோப்புக்கு வந்து ஆற்றுலேருந்து டேரெக்டாக தண்ணீர் எடுத்து பாய்ச்சிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு கிணறு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இடத்துல டேரெக்டாக நம்ம மின் மோட்டாரை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆற்றுக்குள்ளேருந்து அப்படியே டேரெக்டாக தண்ணீர் எடுக்குது. நமது கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு. ஸோ நீங்கள் கிணத்துக்கடவில் 1.5லேருந்து 2 ஏக்கர் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா தண்ணீர் வசதியோடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நல்ல தண்ணீர் வசதியோட இன்னொரு 2 ஏக்கர் 1.5 ஏக்கர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வந்து இடத்த பார்க்கும்பொழுது 3 ப்ராப்பர்ட்டி மொத்தமாக பார்த்துடலாமுங்க. மொத்தமாக 3 சாய்ஸஸ் உங்களுக்கு கொடுத்துடலாம். எந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஓகேவோ, எந்த தென்னந்தோப்பு உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குதோ, எல்லாமே லீகல் வைஸ் எல்லாமே கிளியராக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். நாட்டு தென்னை மரங்களோட நல்ல காப்புத்திறன் கொண்ட அருமையான தென்னை மரங்களோட வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கு. யாரும் மிஸ் பண்ண வேணாம். சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் பாஞ்சிருது. ஸோ ஆற்றுலேயே தண்ணி, நீரோடைய தண்ணி ஃபுல்லாக போகிறதுனால வந்து எப்போவுமே தண்ணிக்கு உங்களுக்கு இங்கே இந்த ஏரியாவில் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஒரு சைடு வந்து தாரோட ஃபேஸ் சொல்லியாச்சு, இன்னொரு சைடு வந்து நீரோட ஃபேஸ், ரெண்டு சைடுமே வந்து ஒரு நீட்டான ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு முழுவதுமான கம்பி வேலி கேட்டோட பாதுகாப்பான ஏரியா. நம்ம காட்டுக்குள்ளே வந்து யாருமே வந்து அக்சஸ், அன்ஆத்தரைஸ்டு அக்சஸ் வந்து யாருமே உள்ள என்ட்ரி ஆகவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோப்பு நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரேட் சொல்லிடுறேனுங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 70 சென்ட் இருக்குது. டோட்டல் ரேட்டாக வந்து 1.90 க்ரோருக்கு வந்து நம்ம முன்ன பின்ன பேசி நேரில் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ யாருமே லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. மொத்தமாக வந்து 1 ஏக்கர் 70 சென்ட் சொல்லியாச்சு. இன்னொரு 1 ஏக்கர் 65 சென்ட் கிணறு போரு சர்வீஸோட இதே மாதிரி தார் ரோட்டு மேலே பக்கத்தில் நல்ல தண்ணீர் வசதி, கண்ணில் பார்த்தா தெரியும் அந்தளவுக்கு தண்ணீர் வசதியோட வந்து சூப்பரான லேண்ட் இருக்குது. 1 ஏக்கர் 10 சென்ட் லேண்டு தோப்பு வந்து தனி கம்பி வேலி கேட்டோட அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. 1.25 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து தார் ரோடு ஃபேஸ் மேலே உங்களுக்கு வந்து தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பி வேலி கேட்டோட நிறைய லேண்ட்ஸ் சேலுக்கு இருக்குது. நமது ஓம் சாய் எஸ்டேட்டில் யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி பதிவுகளுக்கு ஒன் செகண்ட் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.